மூன்றே நாளில் 100% தீர்வு. உடலுறவில் குதிரை போல செயல்பட இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தற்பொழுதுள்ள நவீன காலகட்டத்தில் பல ஆண்களும் பொதுவாக சந்தித்து வரும் பிரச்சனை விரைப்புத்தன்மை குறைபாடு. தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் நிலைத்து நிற்க முடியாமல் இருப்பது, இதனால் குழந்தை பேறு தள்ளி போவது போன்ற பல பிரச்சனைகள் வருகிறது. கணவன் மனைவிக்குள் நல்ல உறவு இருந்தால்தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இதற்கு ஆண்குறி வலிமையாக இருப்பது மிகவும் அவசியம். இவ்வாறு தாம்பத்தியத்தில் ஆண்குறி வலிமையாக இருப்பதற்கும் குதிரை பலம் பெறுவதற்கும் சித்த வைத்தியத்தில் நிறைய இருக்கிறது. ஆனால் அனைத்தும் பலன் தருமா என்றால் கேள்விக்குறிதான். இப்போது நாம் சொல்லப்போகும் இதை ஒரே ஒரு முறை செய்தாலே போதும். இதற்கு தேவைப்படும் பொருட்கள்: 1 பாதாம் பருப்பு, 2 முந்திரி பருப்பு, 3 கசகசா, 4 மாட்டுப்பால். முதலில் 5 பாதாம் பருப்பு, 5 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் கசகசா மூன்றையும் நன்றாக இடித்து பொடியாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு பாத்திரத்தில் மாட்டுப்பால் ஊற்றி இடித்து வைத்த அந்த பொடியை சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்துக் கொள்ளவும். பின்னர் இதனை ஆற வைத்து தினமும் இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு குடித்து வந்தால் வெறும் 3 நாட்களில் உடல் உறவில் குதிரை பலம் பெற முடியும்.